Eid Mubarak.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ அப்லோட் பண்ண ஆல்ரெடி ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. எல்லாருக்குமே இந்த இருபத்தி ஒம்பது நோன்பு சிறப்பாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஈத்க்கான vlog தான் பார்க்க போகிறோம். ஈத் ப்ரேயர் வந்து செவன் தேர்ட்டிக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். செவன் ஃபிஃப்டீன் கிட்ட தான் அங்கே தொழுகிற இடத்துக்கே போயிருந்தோம். ஹஸ்பண்ட் ஊரில் எரவாஞ்சேரிலையும் லாஸ்ட் இயர்லேருந்து பெண்களுக்கு ஈத்கால தான் ப்ரேயர் வைக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்க மேக்ஸிமம் எல்லாருமே வந்துடுவாங்க. அங்கே பெண்கள் எல்லாருமே வந்துடுவாங்க. முடியாதவங்களுக்கு சேரில் தொழுகிற ஃபெசிலிட்டிஸும் வச்சுருப்பாங்க.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நல்லபடியாக தொழுது முடிச்சாங்க. இந்த வாட்டி தான் தொழுகிற வாய்ப்பு கிடைக்கல. இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு பெருநாக்கு தொழுகிற வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். தொழுது முடிச்சதும் ஹஜ்ரத் துவா செஞ்சாங்க. மாஷா அல்லாஹ் ரொம்பவே சிறப்பான முறையில் துவா கேட்டிருந்தாங்க எல்லாருக்காகவும்.
யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்வதற்கு உதவி செய்வாயாக. ஈமானுடைய பிள்ளைகளாக வளர்வதற்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சிறந்த பாதுகாப்பை அளித்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு பெண்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு யா அல்லாஹ் சிறந்த பாதுகாப்பை தந்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கருணைமிக்க ரஹ்மானே, உலகில் வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவரையும் பாதுகாத்திடு ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மஸ்ஜிதுகளையும் பாதுகாத்து ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தொழுகையிலே உன்னிடத்தில் கையேந்தி கேட்கின்றோம் ரப்பே ரஹ்மானே. எங்களை போன்று பெருநாள் தொழ முடியாமல் வாடிக்கொண்டே இருக்கின்ற எம் பலஸ்தீன மக்களை பாதுகாத்து ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தை கொண்டு பரக்கத்தை கொண்டு ஹஜ் பெரு நோன்பு பெருநாள் தொழுகையின் பரக்கத்தை கொண்டும் யா அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் நீ செய்து ரப்பே ரஹ்மானே. சொல்லில் அடங்க முடியாத துயரங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் பலஸ்தீன மக்களை பாதுகாத்து ரப்பே ரஹ்மானே. தனி நாடாக தனி பாலஸ்தீன மக்களாக உருவாகி அந்த மக்கள் நிம்மதி பெருமூச்சோடு சுதந்திர காற்றை வீசி அந்த மக்கள் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அந்த மக்களுக்கு தந்து ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், அங்கே இறந்து போனவர்களுக்கு யா அல்லாஹ் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை வழங்கிடு ரப்பே ரஹ்மானே. கருணைமிக்க ரஹ்மானே, அங்கே இறந்து போனவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை வழங்கிடு ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த மக்களை நீ பொருந்திக் கொள் ரப்பே ரஹ்மானே. எங்களையும் பொருந்திக் கொள் ரப்பே ரஹ்மானே. எங்களை யா அல்லாஹ் யாரெல்லாம் நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார்களோ அனைத்து நல்ல காரியங்களை நீ கபூல் செய்து கொள் ரப்பே ரஹ்மானே.
துவா செஞ்சு முடித்ததும் எல்லோரும் கிளம்பியிருந்தோம். ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த வாட்டி வந்து பெருநாள் கொள்ளையெல்லாம் மூணு நாளைக்கு உண்டுன்னு சொல்லிட்டு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் எரவாஞ்சேரியில் அந்த மாதிரி வைக்கிறது. எப்போ இந்த ஹஜ் பெருநாள் முடிஞ்சது ஒன் வீக் அப்புறம் இந்த கூடு வரும், அப்போ தான் அந்த மாதிரி வைப்பாங்க. இதுதான் ஈத்க்கு வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கிறது. அப்புறம் எல்லாருக்கும் சலாம் கொடுத்துட்டு விஷஸ்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் அவங்களும் தொழுதுட்டு வந்து அழைக்கிறதுக்கு வந்திருந்தாங்க.
என் சின்ன பையன் எல்லோரும் தொழுறப்பையும் துவா கேட்குறப்பையும் அமைதியாக தான் இருந்தான். முடிய போகிற டயத்துக்கிட்ட தான் அழுக ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு அவனுக்கு. சுத்தமாக அங்கே உட்கார முடியாமல் ஒரு மாதிரி படுத்துட்டான். அப்புறமா காரில் வந்து கொஞ்சம் உட்காந்துருந்தா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருந்தான். வீட்டுக்கு வந்தோடனே எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். என் பையன் வந்து அண்ணனோட தொப்பியெல்லாம் போட்டு காமிச்சிட்டு உட்காந்துருந்தான். அப்புறம் எல்லோரும் சாப்பிட போயிட்டோம். அன்றைக்கி breakfast parotta, idli, vada, mutton gravy, samosa, அப்புறமா வட்டலப்பம். என் வட்டலப்பம் மாமியாங்க தான் செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடித்ததும் கொஞ்சம் எல்லோரும் பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் ஃபேமிலியாக. இந்த பசங்களை ஃபோட்டோ எடுக்கிறது தான் பெரிய வேலையே இருக்கிறதுல. அப்புறம் பசங்களுக்கெலாம் எல்லாருமே இந்த பெருநாள் காசுலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி பசங்களுக்கு நல்லாவே கலெக்ஷன் ஆச்சு. ரெண்டு பசங்களும் தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதை பார்க்கும்போது தோணுது, நம்மளும் அப்படி தானே சின்ன வயசுலலாம் இருந்திருப்போம்னு சொல்லிட்டு.
என்னது? என்ன?
காலையில் கொஞ்சம் நேரத்தோட எழுந்திரிச்சதுனால அப்புறமா எல்லோரும் ரெஸ்ட் எடுத்து படுத்தாச்சு. லன்ச் வந்து வெளியில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஃபைவ் மெம்பர்ஸ் சாப்பிட்ற மாதிரி அதில் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. அந்த பக்கெட்டில் சிக்கன் வந்து ஃபைவ் பீசஸ் வச்சுருந்தாங்க. கேஎஃப்சி ஸ்டைலில் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனியன் ரைத்தா, அப்புறம் தால்ச்சா கொடுத்துருந்தாங்க. வெயிட்டு தால்ச்சா மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த இழந்த பழம், இந்த பேரிச்சம்பழம்லாம் போட்டு ஒரு பச்சடி கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. லாஸ்ட்டாக கஞ்சி வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி கொடுத்துருந்தாங்க. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதும் எங்கள் சின்ன மாமா எங்கள் வீட்டுக்கெலாம் போயிருந்தோம். போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்திருந்தோம். இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து வடகரைக்கு தான் கிளம்பியிருந்தோம் அம்மா வீட்டுக்கு. நான், என் ஹஸ்பண்ட், அப்புறம் சதாச்சிமா எல்லோரும் தான் போயிருந்தோம். நாங்கள் இங்கேருந்து கிளம்புறப்பயே ஒரு மணிக்கு மேலே ஆகிடுச்சி. கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பி போயிருந்தோம். அங்கே வந்து இந்த பெருநாள் கொல்லையில் அந்த கடைலாம் எல்லாம் போட்டிருப்பாங்க. அன்னைக்கு லன்ச் வந்து அம்மா வந்து தால்ச்சோறு, தால்ச்சா, மட்டன் ரோஸ்ட், அப்புறம் பீஃப் சுக்கா, அப்புறம் எக் வந்து மசாலா போட்டு வச்சுருந்தாங்க. அவலில் வந்து பாயாசம் மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் படுத்தாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பெருநாள் கொல்லைக்கு கிளம்பியிருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சீக்கிரம் உங்கள் ஊருக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் நேரத்தோடு தான் போயிருந்தோம். நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே போயிருந்தோம். அதனால் அந்த அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை அப்போது. எப்போதும் இந்த மஹரிப் ப்ரேயருக்கு அப்புறம் தான் கூட்டம் நிறையா இருக்குமே.
ரெண்டு பசங்களும் இந்த தொட்டி ஆடணும் அப்படி இப்படின்னு ரொம்ப தாங்க முடியல, தனியாலாம் ஆட முடியாது, நாளைக்கு அக்கா கூடலாம் வந்து ஆடிக்கலான்னு சொல்லி சமாதானம் பண்ணி வச்சுருந்தேன். என் சின்ன பையன் கூட ஓகே கேட்டுக்கிட்டான். ஆனால் பெரியவன் தான் ரொம்ப கேட்கவே இல்லை. அப்புறம் ஏதாச்சும் கேளு வாங்கி தரேன்னு சொல்லி கேட்கவும் அப்பயும் வேண்டான்னு சொல்லிட்டான். சின்னவன் மட்டும் ஜாமான் வாங்கி கேட்டிருந்தான். அப்புறம் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு இழுத்துட்டு வருவோம். அப்புறம் சரி எனக்கும் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அன்றைக்கி பசங்களுக்கு மட்டும் ரெண்டு மூணு விளையாட்டுக்கு ஜாமான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் சலாஷ் மாதிரி இந்த வாடை வாங்கியிருந்தாங்க. அவ்வளோதான், வேறு எதுவெல்லாம் வாங்கலை அன்றைக்கி. மறுநாள் வந்துட்டு வந்துக்கலாம், அப்போ கொஞ்சம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அங்கேருந்து எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு டென் மினிட்ஸ் கிட்டே உட்காந்துட்டு அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் ஹஸ்பண்டு மாமிங்கெல்லாம் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஒரு ஒன் கேஜி ப்ரௌனியும் ஒன் கேஜி முட்டை மிட்டாயும் ஆர்டர் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து துபாய்க்கு நம்ம ப்ரௌனி அப்புறம் முட்டை மிட்டாயெல்லாம் போகுது. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மார்னிங்கே ப்ரௌனி மட்டும் செஞ்சு ஒன் கேஜி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது ஒரு கூல் டவுன் ஆனதும் அதெல்லாம் பீஸ் போட்டு எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா ஒரு ஒன் கேஜி முட்டை மிட்டாயும் ஆர்டர் இருந்துச்சு. அதுக்காகத்தான் மாயிரம் போயிட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே தான் அந்த பசும்பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஒரு த்ரீ லிட்டர் கிட்ட. அதை பேட்ச் பேட்சாக அது கோவா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறமா முட்டை மிட்டாய் ரெடி பண்ணி வச்சுட்டு திரும்பவும் நாங்கள் பெருநாள் கொல்லைக்கு தான் ஒரு மாருக்கு அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மேலே போயிருந்தேன். சரி கூட்டமாக இருந்துச்சு அப்போது. அப்புறம் இந்த சிப்ஸில் வந்து இந்த ஷவர்மா மாதிரி ஒன்று விற்றுட்ருந்தாங்க. அதுதான் பையன் வாங்கி கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணோம். என் பசங்களும் எஸ்டர்டேலாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க இல்லையா, இதுமாதிரி தொட்டி ஆடணும்னு சொல்லிட்டு. அதோட என்னோடய சிச்சியும் வந்திருந்தாங்க. அதனால் அவங்க கூடயே அனுப்பியிருந்தேன் சேர்த்து. ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி தொட்டி ஆடிட்டு வந்திருந்தாங்க. அப்புறமா ஒரு டீ மக் மாதிரி நானும் எங்கள் அம்மா வாங்கியிருந்தோம். அப்புறமா நான் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். வேறு எதுவும்லாம் பெருசாக எதுவும் வாங்கலை. ஸ்வீட் கார்ன் அப்புறம் பானிபூரி இதெல்லாம் தான் சாப்பிட்டேன். அப்புறம் பசங்க வந்து இந்த க்ரஷ் போட்டு ஜூஸ் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வாங்கி கேட்டாங்க, நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என் குட்டி பையனுக்கு இந்த பால் தான் வாங்கியிருந்தேன். அவர் வந்து வீட்டில் அத்தா கிட்ட விட்டுட்டு தான் நாங்கள் வந்திருந்தோம். ரிட்டன் போனப்பெல்லாம் அவர் தூங்கிட்டு இருந்தார். அப்புறம் முழிச்சு பார்த்ததும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட், ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அவர் இதை பார்த்ததும். பட் என்ன ஒரு ஒன் ஹவர் தான் அது எல்லாம் இருந்துச்சு. இந்த பலூன்லாம் எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டாரு. பட் ஆனால் அவர் ரொம்ப ஹாப்பி அந்த லைட் எரியறதை பார்த்துக்கிட்டு ஜாலியாக அதெல்லாம் விளையாண்டுட்டு தான் இருந்தார். அப்புறமா இந்த டீ கப் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம் கிளாஸில். சிக்ஸ் பீசஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு வந்த ஐஸ்கிரீம் அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே போச்சு. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.